தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 25வது சங்கீதம் வசனம் 2. என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதையும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நாங்கள் உம்மை நன்றியோடு முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு இந்த ஜெப வேளையில உம்மை நோக்கி நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வேண்டுதல் பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்பி இருக்கிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் செய்யுங்க. ஆம் ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்துக்காக தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த காரியத்துக்காக தேவனை நம்பிக்கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, தங்களுடைய பொருளாதாரத்தின் ஆசீர்வாதத்திற்காக, ஆண்டவரே பிள்ளைகளின் திருமண வாழ்க்கைக்காக, கர்ப்பத்தின் கனிக்காக, ஆண்டவரே பிள்ளைகளின் மேற்படிப்புக்காக, ஆண்டவரே பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே அப்பா ஒரு மனம் உண்டாகும்படியாய், பிரிந்திருக்கிற குடும்பங்கள் இணைக்கப்படும்படியாய், எந்த காரியத்தை நோக்கி தேவனிடத்திலே ஆண்டவரே ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் வைத்து தேவனிடத்திலே நம்பிக்கையா இருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த காரியத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த நாளிலே நீர் அற்புதத்தை செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே சத்துரு ஒரு நாளும் மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவரே நம்பியிருக்கிற ஒருவரையும் ஆண்டவரே நீர் கைவிடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிறாங்கப்பா ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்மை நம்பியிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே மகிழ்ந்து களிகூரட்டும், சத்துரு வெட்கப்பட்டு போகட்டும். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஆண்டவரே ஊற்றுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.